ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நிலவிட்டுருக்கு. இன்னும் சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். சம்மர்னால் ஏப்ரல் மே ஜூன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த இந்த பெங்களூர் சீசனில் இப்போ இருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்போது தண்ணீர் தட்டுப்பாடு வந்து நிலவிட்டுருக்கு. இதனால் வந்து வீட்டு வாடகைகள் குறைகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரு பக்கம் தண்ணீர் பற்றாக்குறை, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேஷன், இந்த தண்ணீர் தட்டுப்பாட்டால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இது வந்து பெங்களூரில் போயிட்டுருக்கு. அதை பற்றின நிகழ்ச்சி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சியை முதன்மையாக பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்தியாவிலோட முக்கியமான மெட்ரோ நகரங்களில் ஒன்றான பெங்களூரில் கடந்த ரெண்டு வருஷத்தில் மட்டும் வீட்டு வாடகை ஒரு மிகப்பெரிய அளவில் அதிகரித்துன்னே சொல்லலாம். உதாரணமாக பத்தாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொண்டு வந்த பல வீடுகள் இப்போதைக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூலிச்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட், கூடுதலான வசதி கொண்ட அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் அது ஒரு நூறு சதவீதம் வரையிலான அதிகரித்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் பெங்களூரில் தண்ணீர் பஞ்சம் வாடகைக்கு ஒரு பெரிய ஓட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் ஆர்ஆர் நகர், பொம்மனஹள்ளி, மாதேபுரா, தசரஹள்ளி, எலகங்கா பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு பிரச்சனை மிகவும் மோசமாக இருக்குது. இதனால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டுமே இந்த பகுதியிலிருந்து வேறு ஒரு பகுதிக்கு குடிபெயர துவங்கியிருக்கிறாங்க. இதனால் ஆர்ஆர் நகர், பொம்மனஹள்ளி, மாதேபுரா, தாசரஹள்ளி, எலகங்கா பகுதியில் பல காலியான இடங்களில் வாடகை பெரிய அளவில் குறைஞ்சிருக்குது. இதன் தாக்கம் கட்டாயமாக அடுத்த சில ஆண்டுகளுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையில் எப்படி மழை வந்தப்போ மக்கள் வந்து வெள்ளம் புகாத பல இடங்களை தேடி பிடித்து வாடகைக்கு வாடகைக்கு வீட்டுக்கு சென்று தங்கியிருந்தாங்களோ, அதே போல் தற்போது பெங்களூரில் மழை வெள்ளம் வந்தால் எங்கே தண்ணீர் தேங்குகிறது, தண்ணீர் பிரச்சனை எங்கே அதிகமாக இருக்கிறது என மக்கள் நோட் செய்து வருகிறார்கள். அதனால் அடுத்த ஒரு வருடத்தில் பெங்களூருடைய ரியல் எஸ்டேட் துறை பெரிய மாற்றங்களை காணும் சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒயிட்ஃபீல்ட் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரை வேஸ்டேஜ் பண்ண ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பெனால்ட்டி வரைய போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் மார்ச் மாதமே ஆரம்பித்து முடிக்கல, இப்போ கூட பவர் கட் ஆகிருக்கு பெங்களூரில். ஸோ தண்ணீர் பஞ்சம், பவர் கட், எலெக்ஷன் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.